ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP gaming Tamil channel. So இன்றைக்கெல்லாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ஸோ மறுபடியும் மீண்டும் இந்த குளோவால், அதாவது இந்த 5000 கப்பு மேட்ச்சு. ஸோ இது வந்து நேற்று வந்து நான் கிட்டத்தட்ட 18 நிமிஷம் எவ்வளோ வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு 7 அட்டாக்கிங் வீடியோ தான் போட்டிருப்பேன். இது 8வது அட்டாக்கிங் வீடியோ. இதான் ஃபைனல் அட்டாக்கிங் வீடியோ எடுத்திருப்பேன். அப்புறம் இதுக்கு போய் மறுபடியும் ஒரு 7 அட்டாக்கிங் வீடியோ, 7 8 அட்டாக்கிங் வீடியோ வந்திருக்கும். கிட்டத்தட்ட கப்பு ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது. ஆனால் போன வாரில் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோங்க. ஆனால் அவன் எப்படின்னா ஒரு 3-4 அட்டாக் அவன் பண்ணாமல் விட்டுட்டான். நம்ம வந்து அடிச்சிட்டோம். வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு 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 நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த அட்டாக்கிங் பண்ணுறக்குள்ளே நம்ம அட்டாக் பண்ணும்போது வாய்ஸ் கொடுக்கணுன்னு ஒரு ஆசை தான். ஆனால் என்ன, அது நம்ம நேரம் வேணும். நம்ம அந்த ஒரு ஒரு அட்டாக்காக பண்ணுறதுனால வெறும் வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறம் வாய்ஸ் கொடுக்கும்போது 22 நிமிஷத்துக்கு வீடியோ நம்ம எடுத்து வச்சுட்டு வாய்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப லாங்காக தெரிஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம வாய்ஸ் கொடுத்தே வீடியோ போடும்போது ஒன்றும் தெரில. ஒரே ஒரு மேட்ச்சில் அடுத்த மேட்ச்சில் ஒரு ஸ்டார் பண்ணியிருப்பேங்க. ஒரு ஸ்டாராக, ஆமாம், ஒரு ஸ்டார் எடுத்திருப்பேன். மிச்சம் 2 ஸ்டார் இந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. ஸோ இதில் கப்பு இறங்கும் போது தான் தெரியும் நம்மளுக்கு கப்பு எவ்வளோ இப்போ கப்பு ஏற்றி கொடுக்கான்னு. ஆனால் இதில் என்ன ஒரு ஹைலைட்னா, டவுன் ஹால் 17 வந்துச்சு, டவுன் ஹால் 15 வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 2 வீடு தான். இதை விட்டால் வேறு வீடு வரும் பார்த்தா, நான் டவுன் ஹால் 10ல் வரும். ஆனால் பரவாயில்லைங்க, நான் இந்த வாரில் நான் போன இந்த வாரில் நான் ஜெயிக்க நினச்சே பார்க்கல. ஆனால் காரணம் என்னென்னா, அவன் அட்டாக்கிங் பண்ணாமல் விட்டுருந்தான். அட்டாக் பண்ணாமல் அவன் அட்டாக் பண்ணி ஒரு 5 அட்டாக் பண்ணியிருந்தாலும் 40 40 கப்புனா 200 கப்பு ஹையஸ்ட்டில் போயிருப்பான். ஸோ இது அடுத்த வாரில் இதில் எப்படி அடிக்கான்னு தெரிலன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஹைலைட் என்ன, வார் நடக்குதுன்னா 8 வாரு, 8 வாருக்கு, அதாவது அவன் கோட்டை இப்போ நான் பார்த்துட்டேங்க, நம்ம கோட்டையை அவன் அடிப்பான். 8 ஆட்டம் நம்ம கோட்டை அடிப்பான். அவன் நம்மளும் அவன் கோட்டையை 8 ஆட்டம் அடிப்போம். அது எப்படின்னு காட்டுதுன்னா, ஒரே இப்போ பேஸ் தான் வரும். ஆனால் ஒரு டவுன் ஹால் 15 இருந்த பேஸு, 16 இருந்த பேஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் காட்டுமா, இல்லை நம்மகிட்ட காப்பியாக இருந்தது ட்ராயிங் மேப்பில் இருந்தது அதை எடுத்துகிட்டு வந்து காட்டுதா என்னென்னு புரிய மாட்டேங்குது. ஆனால் நம்ம ஒரே அட்டாக்கிங் தான் அடிக்கும், வேறு வேறமாக மாற்றி வச்சுருப்போம் பார்த்தீங்களா. வார அட்டாக்கில் ஒன்று, நார்மல் அட்டாக்கில் ஒன்று அப்படி மாற்றி வச்சுருப்போம். அந்த மாதிரி இதில் காட்டுது. நான் பார்த்தேன், அப்புறமா நீ பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, இது இப்படி தானா, இப்படி தான் அடுக்கணுமா, அப்படி அட்டாக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதான் இது அட்டாக் முடிஞ்சு அப்புறம் அடுத்த அட்டாக்கு தான் எடுக்க போவேன்னு நினைக்கேன். காலையில் இதில் தான் நான் வந்து பார்ப்பேன். என் காலையிலேயே அன்னைக்கே அது அட பார்ப்போமே, காலை ஒரு அட்டாக்கு தான் கிடக்கு. ஒரு அட்டாக்கு தான் இப்போ தான் பண்ண போகிறோம். ஒரு அட்டாக்கு எங்கே அந்த ஒரு அட்டாக்கு 5135 கப்பு. இது 2 அட்டாக் பண்ண வேண்டியிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதாவது தான் முக்கியமோ என்ன அட்டாக்குன்னு சரியாக தெரில. அவன் அட்டாக் பண்ணாமல் வச்சுருக்கான் பாருங்கள். 1 2 3 4, ஏப்பா 4 அட்டாக் பண்ணாமல் வச்சுருக்கான். 4 அட்டாக் பண்ண 40 நாளும் 170 கப்பு போச்சு. சரி, இதில் நம்ம அடிச்சிடணும்னு சொல்லிட்டு இதில் ஏம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
எங்கடா அது இல்லை, இறக்கி விடும் போது மட்டும் பாருங்களேன் அந்த பேஸை வெயிட்டாக இருக்குது. இந்த அட்டாக்கில் 3 ஸ்டார் ஏதோ அடிச்சிருவான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இது குருட்டாம்பக்கில் விழுந்துச்சிங்க. இதில் நான் சத்தியமாக நினச்சி பார்க்கல இதில் 3 ஸ்டார்லாம் அடிப்பேன். இது 3 ஸ்டார் இதில் தான் அடிப்பானா இல்லை வேறு அட்டாக்கில் அடிப்பானா? நான் 3 ஸ்டார் பண்ணேன் இந்த 7 17இல். இதை ஒட்டி வச்சிருக்கானா மாட்டிக்கிடும், அவ்வளோதான். இந்த இது தான் நினைக்கிறேன் டவுன் ஹால் 17 இதில் தான் 3 ஸ்டார் எடுப்பேன். ஆனால் சத்தியமாக எதிர்பார்க்கல. டொனேட் இருக்கா? டொனேட் இருக்குது. டொனேட்டோடு தான் போயிருந்தேன். அடுத்த அட்டாக்கிங்கு போகும்போது தான் டொனேட் இல்லாமல் போனேன். எனக்கு இப்போ முடிஞ்ச வீடு. இதெல்லாம் சத்தியமாக நான் நினச்சே பார்க்கல. இதான் ஃபைனல் லாஸ்ட்டு. ஆமாம், ஃபைனல் லாஸ்ட்டு. இதில் 3 ஸ்டார் அடிப்பேன்னு நினச்சே பார்க்கல. அவ்வளோ வீடு முடிஞ்சு பாருங்க. ஒரே ஸ்பெல்ல போட்டாச்சா, முடிஞ்சு வீடு. ஏய், வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Clash of Clans Free Fire video போடணும். அது வந்து கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கணும். ஏன்னா வின்டர் லேண்ட் இதெல்லாம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. இன்னொன்று வந்து கிளாஷ் ஆஃப் கிளான்ஸில் அந்த 5000 கப்பில் இருக்கனால அந்த ஸ்கோர் நம்மளுக்கு இறக்குற வரைக்கும் இந்த அட்டாக்கிங் தான், இந்த 8 அட்டாக்கிங் தான். என்றைக்கு இறக்குறான்னு தெரில. 4-5 மேட்ச் ஆடி ரவுண்டு போன பிறகு தான் இந்த 7 வர மாதிரி நம்மளுக்கு இது ஸ்டார்ட் ஆகி முடிகிற போது தான் நம்மளுக்கு இறக்குவான்னு நினைக்கிறேன் கப்பு. அப்போ இறக்கும்போது எத்தனை கப்பு வச்சுருக்கோமோ அதில் ஒரு கப்பை நம்மளுக்கு கூட்டி நம்ம இதில் கொடுப்பான்னு நினைக்கிறேன். இதில் நான் சத்தியமாக நினச்சே பார்க்கல. இதில் நான் வந்து 3 ஸ்டார் அடிப்பேன்ட்டு நினச்சி பார்க்காத அளவுக்கு 3 ஸ்டார் அடிச்சாச்சு. ஓகே, 3 ஸ்டார் அடிச்சாச்சுடா சாமி அப்படின்னு அவ்வளோதான் கூட்டியாச்சு. இதில் தான் எங்கே முடிஞ்சு மேட்ச். 2 ஹவர். அந்த 2 ஹவருக்குலாம் அவன் அடித்தா தான் அடித்தபடி. சரி நம்ம கப்பு ஹையஸ்ட்டு கொண்டு வந்துட்டோம்டா அப்படின்ட்டு நம்மளுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கடா அதை 254 கப்பு, அவன் 121 கப்பு தான் அடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அப்புறமா அடுத்த ரவுண்டு இது காலையில், இது 8 அட்டாக்கு. அதில் வந்து நான் மெயினாக பார்த்தேன், நம்ம ஜெயிச்சிட்டோமா தோற்றுட்டோமா பார்த்தா ஆமாம் ஜெயிச்சிட்டேன்டா. ஆனால் பார்த்தா அவன் அட்டாக் பண்ணலை, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி அட்டாக் பண்ணாமல் போனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த ஒரு ரவுண்ட்லேயா ஜெயிச்சோமே அப்படின்னு இருந்துச்சு. அடுத்த ரவுண்டில் அட்டாக்கிங் போகும்போது தான் இதில் டொனேட் ஓட போவேன். அடுத்த இதில் தான் டொனேட் இருக்காதுங்க. சரியான சங்கடம் ஆயிடுச்சு மனசு, என்ன பண்ணணும்னு தெரில. சரி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு இருக்க பாருங்கள், வெயிட்டான பீஸ் தான் வரும். ஓகே இறக்கி விட்ருவோமா? இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது தான் சரியான மழை, மழை அடித்து மழை அடித்து 3 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. குளிர செய்து வெளியே உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது வீட்டுக்கு முத்தத்தில் தான் இந்த இறக்கி விட்டாச்சா. மொத்தமாக அந்த வீடு நம்மளுக்கு இதில் அடிக்கணும்னாலே 2 ஸ்டார் கிடச்சிடணும். 2 ஸ்டார் அடித்தா தான் கப்பு ஓரளவுக்கு அதிகமாக கிடைக்கும். இல்லைன்னு வச்சிங்களேன் கப்பு கம்மியாக கிடச்சிரும். அதனாலே இந்த கப்புக்கிட்டேயே டேய் KGMP ஒழுங்காக இறக்கி விட்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கரெக்டாக இறக்கி விட்டேன். டேய் ஐயோ செத்து போயிடக்கூடாதா, டே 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 இறக்கி விட்றா. அந்த வீட்டிலேருந்து அந்த எரிமலை இது மாதிரி மேலே கக்கி விடுது, அது வேறு வந்து மேலே விழுது, அது வேறு நம்ம லைஃப்பை ட்ராகன்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடி முடிஞ்சு. எத்தனை ஸ்டாரு? 43%, 2 ஒரு ஸ்டார் வந்துட்டு இன்னும் அப்படியும் 2 ஸ்டார் எடுத்துடலாம். இதில் என்ன ஒரு ஹைலைட்னா நம்ம 3 3 ஸ்டார் எடுத்துன்னு வச்சிங்களேன், 8 ரவுண்டு, 8 ரவுண்டுனாலும் 2 ரவுண்டு 80, 4 ரவுண்டு 120, 320 கப்பு யாடு எடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், நம்ம தான் அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே ஜெயிச்சுட்டு வருவோம். அதில் நம்ம அப்படி ஜெயிக்க முடியாது பாருங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. நம்ம ட்ராகனை சொல்லி முடிச்சிட்டாங்க. அட பாவீங்களா டேய், எத்தனை 64%? ஐயோ 65. இதாக பரவாயில்லங்க. இன்னொரு ரவுண்டுக்கு இன்னும் மோசங்க. பாருங்க, ஒரே ஒரு ஸ்டார் அடிப்பேன், அது டொனேட் இல்லாமல் போகும்போது தான். அது எதுக்கும் வந்து சொதப்ப மாட்டேங்குங்க. நான் எதுக்கோ பிளான் பண்ணது, ஆனால் அது வேறு எதுக்கோ போய் சொதப்பி விட்டோம். இப்போ பாருங்க, அடுத்த ரெண்டு டொனேட்டுக்கு இப்போ இங்கேருந்து வாங்குவேன். இங்கே ஆகா, நம்மள இந்த டோக்கன் காலி ஆயிடுச்சு. நம்ம எதுக்கு நம்ம டொனேட் பண்ணி வாங்குறது? ஆகா, டொனேட் யாரும் போட்டு விட மாட்டாங்களே, போட்டு விட்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமே அப்படின்ட்டு எப்படியாட்டம் வரும் பார்த்தா ஒன்று ஒன்றா கம்மி பண்ணி பார்க்க வந்த மாதிரி இல்லை. சரி வராது, வேறு ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ நம்ம அட்டாக் பண்ண பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க அட்டாக்கிங் போவேன். இதில் தான் ஒரு ஸ்டார் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வந்தாச்சு, வந்தாச்சா, அவ்வளோதான். இப்போ இதில் தான் நான் ஒன்றா இறக்கி விட்டுருந்தா கூட அந்த வீட்டை போய் நொறுக்கியிருக்கோம். எங்கள் வீடை ஒழுங்காக அடிக்காதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கமாக இறக்கி விட்டேன். இது ஒரு ஸ்டார் கிடச்சிச்சு. நல்ல வேளை ஒரு ஸ்டாராக கிடச்சிச்சே, ஒரு ஸ்டாரும் கிடைக்காம போகாமல் இருந்துச்சு. இல்லை அவ்வளோதான், அசிங்கப்பட்டு போயிருக்குமாடா. இங்கே பாருங்க, கரெக்டாக போதா? இதில் நான் கரெக்டாக போய் அடிக்கணும்னு நினச்சேன். இது அடிக்குமா அடிக்காதா? அது வேறு ரவுண்டா? பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ இந்த ரவுண்டு தானே அது. சரியான வழியே ஒரு ஸ்டார் அடிப்பேன். அது இதில் அது இது ஆனால் வேறு மேட்சா? இது இதில் தான் ஒரு ஸ்டார் அடிக்கணும். இது இல்லை இல்லை அடிக்கிறியே ஒரு ஸ்டார். இதுதான் ஒரு ஸ்டார். அழகாக அடிக்கிற மாதிரி போயிட்டு மறுபடியும் மாறிட்டா. டே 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 அடிச்சுட்டு வீடு. அப்போ அது வேறு அட்டாக்குங்க. இன்னொரு அட்டாக் கிடக்கு நினைக்கிறேன். அது அந்த அட்டாக்கில் தான் காட்டும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டார் மட்டும் அடிப்பேன். சரி, இதில் 2 ஸ்டார் கிடச்சிட்டு இதில் 3 ஸ்டார் அடிச்சிடுவோன்னு நினச்சேன். ஆனால் இது 3 ஸ்டார் போகிற மாதிரி ட்ராகன்லாம் எல்லாம் செட் ஆகிடுச்சு. சரி, ட்ராகன் அவுட்டு, அவ்வளோதான். ட்ராகன் ஒன்று ஒன்றா முடிஞ்சு. ராணி மட்டும் தான் இருக்குது. ராணியும் கிராண்ட் வார்டனும். பூஸ்ட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் லெவல் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. இந்த பூஸ்ட்டு இன்னும் ஒரு நாளில் போயிடும். போயிட்டுனா நம்ம பழைய லெவல் 75வது லெவல் 36வது லெவல் அந்த மாதிரி தான் இருக்கும். அதை வச்சு நம்ம இருக்கும். பரவாயில்ல, அது இருந்தாலும் எல்லாம் வச்சு அடிக்க வேண்டியதான். இதான் அவ்வளோதான். இப்போ எத்தனை பர்சன்டேஜ்? 76%. 76, எத்தனை? 78, 78, 80, 80, 81% வருவான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் முடிஞ்சு. ட்ராகன் எத்தனை? 2 ட்ராகன் இருக்குது. அவ்வளோதான். 82, 82, 84, 83. பாருங்கள், நான் பேசும்போது இடி விழுந்துக்கிட்டு இருக்கு, முணங்கிட்டு இருக்கு, டும்மு டும்முன்னு. 84% அடிச்சிருக்கேங்க. 84, 85 வந்துடும்னு நினைக்கிறேன். 84 தானா? 84%. அப்பா 85 வந்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சு. 85% அடிச்சிருக்கோம். கப்பு எவ்வளோ கொடுக்கான் பார்ப்போமா? 27 கப்பு கொடுக்கான். பரவாயில்ல, 27 கப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல தான். அடுத்த அட்டாக்கிங் போவேன். அடுத்த அட்டாக்கிங் இது ட்ரெயினாக போன அப்புறம் தான் போவேன். இதில் வந்து எத்தனை கப்புனா வெறும் 48 கப்பு. இது டக்கு டக்குன்னு அந்த அட்டாக் பண்ணேன்.
அவன் அப்புறமா அவன் அந்த டீம்மேட் ஒரு அட்டாக் பண்ணுவான். அவன் 3 ஸ்டார் எவ்வளோ எடுத்தான்னு நினைக்கிறேன். 3ஆ 2 ஸ்டாரா? 2 ஸ்டார் எடுத்தான். அவனுக்கு எவ்வளோ கப்பு போயிருந்துச்சு அடுத்த அட்டாக்கிங்கில். அது இந்த அட்டாக்கிங் போய் இவன் டொனேட் கிடையாது. போன மேட்சும் டொனேட் கிடையாது, இந்த மேட்சும் டொனேட் கிடையாது. இதில் தான் நினைக்கி, இதில் தான் ஒரு ஸ்டார் எடுப்போனோ டவுன் ஹால் 16. ஆமாம், இதில் தான் ஒரு ஸ்டார் எடுப்பேன்னு நினைக்கி. இதில் தான் கரையில் ஒரே பக்கமாக இறக்கி விட்ருக்கு. இந்தா வந்துட்டு இல்லை, ஒரே பக்கம் இறக்கி விட்டுருந்தா கூட ஒழுங்காக வந்திருக்குமாடா. டேய் கோபால், ஏன்டா தப்பாக இறக்கி விட்டுட்ட அப்படின்றது மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நோண்டுறோம். இதுதானே அது. இந்த ரவுண்டா வேறு ரவுண்டா? இந்த ரவுண்டு தான், இந்த ரவுண்டு தான். இதில் தான் இந்த இறக்கி விட்டுட்டான ட்ராகன்லாம். நான் என்னவோ ஏம் பண்ணேன், ஆஹா போய் அடிச்சிரும், ஒரு 2 ஸ்டாராக கிடைக்கும் அப்படின்ட்டு. அடடே 2 ஸ்டார் கேட்டதுக்கு ஒரு தப்பாடா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. இந்த பாருங்க, வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு ட்ராகன் அப்படியே பிரிஞ்சிட்டுங்க. இந்த இங்கே உள்ள ட்ராகனு அப்படியே இந்த ரைட் சைடில் இருக்கிற ட்ராகனு ரைட்டாக லெஃப்டா அந்த ட்ராகன் அப்படியே அந்த இடத்துக்கு போயிட்டு. அந்த சரி ஏரியா வந்து ஒரு ஸ்டாராக கிடச்சிச்சேன்னு வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் ஒரு ஸ்டாரும் கிடைக்காம போயிட்டுன்னு வச்சிங்களேன், ரோஜன்லாம் போயிடும், கப்பு வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் ஆப்போசிட்டாக அடிக்கிறோம், அழகாக அடிச்சுட்டு போயிடுவான். நான் முடிஞ்சு ஒரு ஸ்டார் தான் அடிச்சிருக்கோம். அந்த வீட்டுக்கிட்ட ஏம் பண்ணி இறக்கி விட்டது தான். வீட்டுக்கிட்ட இறங்கும் பார்த்தா வீட்டுக்கிட்ட போய் வேறு எங்கிட்டத்துக்கோ போயிட்டேடா. 60% ராணி மட்டும் இருக்குது. ராணி மட்டும் தானே இருக்குது. ஆமாம், ராணி மட்டும் இருக்குது. 62%, 63%, 65% வரும்னு நினைக்கேன். 65 வருமா? 65%. அட பாவிங்களா, 65% முடிஞ்சிச்சு. சரி, இந்த ஒரு கப்பாக அடிச்சோமே, இந்த ஒரு கப்பை அடிக்க முடியாமல் போகாமல் இருந்துச்சே அப்படின்னுச்சு. 66% அடிச்சிருக்கோம். வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ கப் இருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எல்லோரும் ஒரு ஒரு கப்பில் இருப்போம். 4000, 3000, 2000 அப்படின்னு கப் இருப்போம். இது அடுத்த மேட்ச் அடிக்க வந்தாச்சு. இதெல்லாம் ஒரு ரவுண்டு கூடல, 8 ரவுண்டுனா 8 ரவுண்டு, 8 ரவுண்டுக்கு. ஆனால் ஒரு அட்டாக்கிங் மினிமம் எவ்வளோ செகண்ட் ஆடுவோம் தெரியுமா? 1.5 செகண்ட் அவ்வளோதான் ஆடுவேன். அது டக்குன்னு முடிஞ்சிடும். சில அட்டாக்கிங் அப்படியே லேட் ஆயிரும். இறக்கி விட்டாச்சு. இதில் 2 ஸ்டார் கிடச்சிருங்க. ஆனால் சத்தியமாக ஆனால் இதில் 2 2 கிடச்சது, ஒரு 3 3 ஸ்டாராக கிடச்சி நான் நல்லா ஓடு கப்பு நல்லா ஏற்றிக்கலாம். ஆனால் இதில் நம்ம நான் இறக்கி விட்டாச்சா. இதில் ஒரே ஸ்பெல்லு தாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது கொஞ்சம் மேக்ஸ் பண்ணி வைக்கணும். அது நல்லா மேக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா செம்ம யூஸு. ஒரே ஸ்பெல்லு தான். கிட்டத்தட்ட 11 ஸ்பெல்லை கொண்டு போயிருந்தோம், 11 12 ஸ்பெல்லு கொண்டு போயிருந்தோம். எங்கே எங்கே நம்மளுக்கு ஃபயர் பண்ணுதோ அங்கெல்லாம் இறக்கி விட்டுட்டோம்னு வச்சிங்களேன், அவ்வளோதான், அப்படியே நின்றுடும். அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ இந்த வீடு நொறுங்குமா? வீடு டக்குன்னு எனக்கு நொறுங்குன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கு பார்த்துக்கிடுங்க. இந்த டவுன் ஹால் 16 அந்த மாதிரி வீடு மாதிரிலாம் தெரில. ஆனால் எனக்கு அதில் தான் தோணுது.
டவுன் ஹால் 16ஓட 17 வந்து ரொம்ப வீக்காக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்குங்க. ஏன்னா தெரில, ஏன்னா அதில் அவ்வளோ ஒரு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. வெடிச்சிச்சின்னா ஒரு மாதிரி இந்த பாய்சன் கண் ஒரு மாதிரி ஒரு எரிமலை குழம்பு கக்கிற மாதிரி ஒரு மாதிரி எரிச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த மாதிரிலாம் இதில் இல்லை. 16லலாம் எப்படி இருக்கும், நம்ம வீடு நொறுங்கிட்டுனா அப்படியே ஒரு பாய்சன் வெளியே வரும். இதில் அப்படி சுத்தமாகவே இல்லை. எனக்கு ஒரு 5 லெவலு போட்ட பிறகு வீட்டில் எஃபெக்ட் இருக்குமோ சொன்னாக்கா அப்படி கூட இருக்குமோன்னு நினைக்கேன். சரி, நம்ம 2 ஸ்டார் போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு 3 ஸ்டார் போட்டோன்னா 5 ஸ்டார் ஆயிரும். எத்தனை பர்சன்டேஜ்? 66%. என்னது இருக்குது? ராணி, ராஜா, இவங்க 2 பேர் தான் இருக்காங்க. இப்போ என்னது, ஒரு ட்ராகன் இருக்கோ, 1 2 ட்ராகன் இருக்குது. எத்தனை? 66%. 66, 67 வந்துருமோ? 68 வந்துட்டு, 68 முடிஞ்சு, 68% அடிச்சிருவாங்க. இன்னும் எவ்வளோ? இன்னும் 10 நிமிஷம் வீடியோ இருக்குது. அடுத்த அட்டாக்கிங் போகணும். 4 அட்டாக்கு மொத்தம் ஒரு நாளைக்கு 8 அட்டாக்கு, 8 அட்டாக் கொடுக்கலாம். அந்த 8 அட்டாக்லாம் நம்ம அடிக்கணும். அடித்து நம்ம கப்பு ஏற்றலாம், அவன் கப்பு ஏற்றலாம். அந்த மாதிரி இந்த ரவுண்டு ஃபுல்லாக இப்படி டொனேட் இல்லாமல் தான் போனேன். டொனேட்டோட போயிருந்தால் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கிடைக்கும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. டொனேட் இல்லாமல் போனால் டொனேட்டு அவ்வளோ இது கிடைக்காது, அவ்வளோதான். இப்போ ஒரே டைம் இறக்கி விடுவேன். எந்த பக்கம் இறக்கி விடுவேன்? இறக்கி விட்டாச்சு. ட்ராகன் இறக்கி விட்டாச்சு. 4% நான் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டாச்சா, அவ்வளோதான். ட்ராகன் ஒரு பக்கம், ட்ராகன் தான். இன்னும் ஒரு லெவல் ட்ராகன் போடணும். அந்த ஒரு லெவலில் போட்டால் ட்ராகன் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அவ்வளோதான். எங்கள் பலூன் போயிட்டா இங்கே பாருங்க, எவ்வளோ டொனேட் இருக்குது பாருங்கள். வெளில தூக்கி போடுறது மட்டும் பாருங்கள், டப்பு டப்பு டப்புன்னு அப்படியே அள்ளி போடுவேன். என் பாட்டில் மனம் போல் அள்ளி போடுவேன். அதுதான் ஒரு ஹைலைட் நடக்கும் இதில். எல்லா இது மேலேயும் அப்படியே இந்த ஒரே ஸ்பெல்லை தூக்கி அப்படியே என் பாட்டில் ஆட்டோமேட்டிக்காக தூக்கி போட்டுகிட்டே இருப்பேன். இந்தா வச்சுக்க, இந்தா வச்சுக்க, இந்தா வச்சுக்க அப்படின்ட்டு அது உறைஞ்சிக்கிடும் அப்படியே. ஏ டேய், நான் அங்கே போயிட்டீங்க. டேய் டேய், இது 2 ஸ்டார் அடிப்பானா? ஆமாம், 2 ஸ்டார் அடிச்சிருவேன்னு நினைக்கேன். அது அப்படி நல்லா இல்லை. ராயல் சேலஞ்சர் இங்கே வந்துட்டா கரெக்டாக இல்லைன்னு வச்சுங்க. முடிஞ்சா இருக்குது இருக்குது, ராயல் சேலஞ்சர் இருக்குது. இந்த ட்ராகன் ஒன்று இப்போ கரெக்டாக பக்கத்தில் வந்துடும். பக்கத்தில் வந்துட்டு வந்து சண்டை போடும் பாருங்க. இப்போ ட்ராகன் அந்த ஒரு ஃபீனிக்ஸ் இது ரெண்டும் வரலன்னு வச்சிங்களேன், இந்த 2 ஸ்டார் இப்போ கிடச்சிருக்கு. இதில் ஒரு ஸ்டாராக தான் போயிருக்கும். 69% அப்பாடி அடிச்சாச்சுடா, பரவாயில்ல. 2 ஸ்டார் அடித்தாலும் சந்தோஷம். அது ஒரு ஸ்டார் அடித்து அடிக்காமல் 2 ஸ்டார் அடித்தாலும் சந்தோஷம், ஒரு ஸ்டார் அடித்தாலும் சந்தோஷம் தான். அந்த ஸ்டார் கொஞ்சம் கப்பு மெயினாக எடுத்துகிட்டு போகணும். அதுதான் ஒரு ஹைலைட் இதில். அதை எடுக்க முடியாமல் போயிட்டுனா ரொம்ப மனசு சங்கடமாயிருங்க. எத்தனை பர்சன்டேஜ்? 78% அடிச்சிருக்கோம். கப்பு எவ்வளோ கொடுக்காம பார்ப்போம். 78%, 78%, 25 கப்பு தான் கொடுத்துருக்கான்ல, 15 கப்பு கம்மியாக கொடுக்கான். ஓகே, அடுத்த அட்டாக்கிங் போவோமே. ஒரு ஒரு அட்டாக்கிங்காக போவேன். இந்த 3 அட்டாக் கிடக்கு, 3 அட்டாக் முடிக்கணும் அப்படின்ட்டு பார்த்தா நம்ம லைன் அடிச்சிருக்கான். இவன் ஒரு மேட்ச்சில் அடிப்பானே, அது அடுத்த ரவுண்டோ 79 99% அடிச்சிருந்தாங்க என் வீடை அந்த டீம்மேட்டு. அதான் ஒரு ஹைலைட்டாக இருந்துச்சு. ஓகே, அடுத்த அட்டாக்கிங் போவோம் அப்படின்னு இருந்துச்சு. அடுத்த அட்டாக்கிங் டொனேட்டை கேட்டுட்டு அடுத்த அட்டாக்கிங் கிட்டத்தட்ட 22 நிமிஷம் வீடியோ ஓடிருக்கும். ஏன்னா வேறு அட்டாக்கிங் வீடியோ ஒரு 2 வீடியோ வந்துச்சு, அதை எடுத்து போடாமல் இருந்தால் போன நாள் உள்ளது. இது எத்தனாவது? Town hall 15. Town hall 15லாம் அழகாக அடிச்சிருக்கலாம். டவுன் இது 3 ஸ்டார் அடிச்சிடலாமா பார்த்தா இதில் 2 ஸ்டார் தான் அடிப்பேன்னு நினைக்கேன். அது என்னவோ டொனேட்டோட போயிருந்தா நம்ம 3 ஸ்டார் அடிச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணும் பார்த்துடுங்க. ஆனால் அடிச்சிருக்கலாம். சொன்னாக்கா டொனேட்டோட போனால் 3 ஸ்டார் அடிச்சிருக்கலாம். ஏன்னா டொனேட்னா 2 ட்ராகன் எக்ஸ்ட்ரா வரும், ஒரு 2 பலூன் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நல்லாயிருக்கும் அடிக்கிறதுக்கு. எங்கே பாருங்கள், டக்கு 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 டக்குன்னு ஒரு ஸ்பெல்லாக தூக்கி போடுவோம். அந்த பக்கம் இந்த பக்கம் போடுவோம், இந்த பக்கம் போடுவோம், ஒரு ஒரு இடத்துலையா போட்டுகிட்டே வருவோம். அவ்வளோதான், உறைஞ்சிட்டா. அடுத்து அங்கே என்னடா டே உழுறா, விழுந்துட்டு. டே உழுறா, நீனும் உழுறா, கைப்பிள்ள உழுறா, டே உழுறா.
என்னத்தை தான் உனக்கு உழணும் இப்போ?
டே மனச்சாச்சி, நீனும் உயிரோட தான் இருக்கியா? ஒன்றும் இல்லைடா, அந்த ஸ்பெல்லை தான் சொன்னேன். அந்த ஒரே ஸ்பெல்லை தூக்கி போடணும், அதை தான் சொன்னேன்.
அப்பா அதுதான் இப்போ உழணும் உழணுங்கிற. ஆமா, நீ ஃப்ரீ ஃபயர் தானே விளாண்டுருந்த, எப்போ நீ கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ்குள்ள உழந்து இறங்குன?
அது ஒன்றும் இல்லைடா, ஃப்ரீ ஃபயரே போட்டால் ஃப்ரீ ஃபயரே இதாகிட்டு இருக்கா. ஃப்ரீ ஃபயர்லேயும் சில டைமில் கண்டென்ட் வராமல் இருக்குது. டாப் அப் பண்ணால் கண்டென்ட்டில் பார்க்காங்க. சரி கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் போடுவோமே, நம்ம தான் கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் கொஞ்சம் விளாண்டுருக்குமே. இப்போ வந்து நம்ம வேறு கில்டில் மேசி கில்டில் சேர்ந்துட்டோம்ப்பா, ஏகே பாய்ஸ் 2ல். அந்த கில்டில் சேர்ந்தனால இப்போ எல்லா பசங்களும் ஒரு 10-20 பசங்க சேர்ந்து எல்லாம் விளாண்டுட்டு இருக்கோம். அதனால சரி கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் வீடியோ சேர்த்து போட்டுருவோமே, அதனால தான் clash of clans video சேனலை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா.
ஓ, ஒரு 3 மாசமா நம்ம ஊர்ல இல்லைனால நீ வேற ஒரு வீடியோ போட்டிருக்க. ஒரு டைம் சபை சபைஸ் போடுற, ஒரு டைம் டெம்பிள் ரன் போடுற, ஒரு டைம் ஃப்ரீ ஃபயர் போடுற, என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க? அப்புறம் ஜாம்பி கேம் போடுற, அந்த கேம் போடுற, ஸ்டோரி எடுத்து போடுற, பீஸ்ட் பீஸ்ட் கேம் போடுற, ஒன்றும் புரிய மாட்டேங்கப்பா.
டேய் மனசாட்சி, அது அப்படி இல்லை, கண்டென்ட் இல்லைன்னா சில டைமில் யோசிப்பேன், பிஸ்ட்டு கிஸ்ட்டு கேமு, ஜாம்பி கேமு ஏதாவது ஒரு கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா ஏதாவது அது நம்மளுக்கு பிடிச்சிருந்தா தூக்கி போடுவேன். அது நம்ம ஆடியன்ஸுக்கும் பிடிக்கணும். 2 ஹவர்ஸ் வீடியோ, 3 ஹவர் வீடியோ, 2 hour video நான் ஜாம்பி இது போட்டிருக்கேன். 2 ஹவர், 1.5 ஹவர் ஸ்டோரி உள்ளது. இந்த உல்ஃப்ரா கேம்னு ஒன்று வந்துச்சு, ஓனாய் இந்த மாதிரி வரும். அது நிறைய கேமு ஸ்டோரி மாதிரி வரும். அதை நம்ம கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் பிஜிஎம் அது இதுன்னு ஆட் பண்ணி, அதாவது சாங் ஆட் பண்ணி, அதாவது மியூசிக் தான், அந்த கங்குவா படத்தில் உள்ள மியூசிக் ஆட் பண்ணி கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கட்டுமேன்னு சொல்லி போடுறதுடா, வேறு ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான்.
ஓ சரிப்பா சரிப்பா, அப்படிதானா? அதுக்கு தான் கேட்டேன்ப்பா. நீ கண்டென்ட்டும் மாறிட்ட, அதான் பார்த்தேன். நீ கண்டென்ட் தான் பழைய சேனல்லேயே நீ இதே வீடியோ தான் போடுவ. கிளாஸ் ஆஃப் கிளான்ஸ் போட்டிருக்க, சபை சபைஸ் போட்டிருக்க, அந்த கேம் தான் போட்டிருக்க, டெம்பிள் ரன் போட்டிருக்க, பார்த்துருக்கேன். ஆனால் அது நீ ஷார்ட்ஸாக போடுவ, லாங் வீடியோவாக போட்டது கிடையாது. ஆனால் இந்த சேனலில் நீ லாங் வீடியோ போட்டிருக்க. சரி, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஓகேப்பா, இந்த வீடியோ பார்க்க லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம போய் தான் பார்த்து செஞ்சு விடுங்க.
சரிடா சரி, ரொம்ப நன்றி. இதில் என்னென்னா அடுத்த அட்டாக்கிங் இது 36%, 37, 38, 38, 40, 44, 44% அடிச்சாச்சுங்க. டே டே 44.
இந்த அட்டாக்கு இந்த வீடு அழகாக அடிக்க வேண்டிய வீடு தெரியுமா? நான் அவசரப்பட்டேன்னு நினைக்கிறேன். 3 ஸ்டார் அழகாக அடிக்க வேண்டியது. ஆனால் டொனேட்டோட போனால் 3 ஸ்டார் அடிச்சிருக்கலாம் போலுக்கு. அது ஒரு ஹைலைட் நான் பார்ப்பேன். டொனேட்டோட போனால் அடிச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணும். இந்த இது நம்ம நேக்கை இறக்கி விட்டா 3 ஸ்டார் அடிக்கலாம். ஆனால் நம்ம நேக்கு கிடையாது. நம்ம பாட்டில் சல சண்டியாக அப்படி இறக்கி விட்ருவோம். குருட்டாம்போக்கில் அடிக்கும்போது தான் அடி விழும். 3 ஸ்டாரு இல்லை 2 ஸ்டாரு இல்லை ஸ்டாரே அடிக்க முடியாமலும் போயிருக்கு. அது ஸ்டார் அடிக்க முடியாமல் போகிறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. இந்த 2 ஸ்டாரு 1 ஸ்டார்லாம். சில டைம்லாம் நான் போன வருஷம் அடிக்கும்போது குளோவாலுக்கு இந்த 5000 கப்புக்கு வரும்போது அட்டாக் பண்ணாமல் போனது, ஜீரோவாக போனது நிறைய இருக்குது. கப்பு அப்போ அடித்தது ஒரு கப்பு தான். ஆஹா, ஒரு ஸ்டாரு தான் அடிச்சுங்க. அதுக்கு மிஞ்சி 2 ஸ்டார் அவ்வளோதான். அதுக்கு மேலே ஜீரோ போயிருக்கு. 3 ஸ்டாரு இது இப்போ தான் அடிச்சிக்கிட்டு இருக்கேன். சில சில மேட்ச்சில் 3 ஸ்டாரு அந்த மாதிரி. அந்த இது மேட்ச்சில் கப்பு அடிக்காமல் போகல. அந்த வரைக்கும் நம்ம ரொம்ப சந்தோஷம் நினச்சிக்கணும். அந்த மாதிரி போயிட்டுன்னு வச்சிங்களேன் ரொம்ப கஷ்டம். அந்த கப்புன்னு அடிக்காமல் போயிட்டு இந்த அடிச்சிருக்கான் பாருங்க, எவ்வளோ 99% அவ்வளோ அடிச்சிருந்தான். ஒரு அட்டாக் பண்ணியிருக்கான். ஆனால் இவன் அட்டாக் பண்ணுவாங்க, அட்டாக் பண்ணாமலாம் இருக்க மாட்டான். பாருங்கள் பண்ணுவான். எவ்வளோ நேரம் டைம் இருக்குது? 24 ஹவர் அவ்வளோ டைம் இருக்குது. அவன் அட்டாக் பண்ணுறதுக்கு இன்னும் டைம் கிடக்கு. ஆனால் அவன் சத்தியமாக அட்டாக் பண்ணுவான், வெயிட் பண்ணுவான். வெயிட் பண்ணி நம்மளை அடிப்பான், இறங்கி அடிப்பாங்கும்போது. ஆனால் அட்டாக் பண்ணுவான்.
ஏப்பா இப்படி சொல்லாமே, எங்ககிட்டயும் படை இருக்கு, இறங்கி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்ப்பா.
கொஞ்ச நேரம் சத்தக்காட்டம் போடா. ஓகே, இது லாஸ்ட் ஃபைனல் ரவுண்டு இதுதான். வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடுற வீடியோ டக்கு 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 டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரீ ஃபயரில் விண்டர்லாண்டு கொண்டு வருவான் கொண்டு வருவான்னு பார்த்தா கொண்டு வந்துட்டான். ஆனால் கேமுக்குள்ளே உள்ள ஸ்னோ மேப்பு அது இதுன்னு ஸ்னோ மேன் இதெல்லாம் அது இதுன்னு வருது வருதுன்னு அது வருவோம் பார்த்தா அந்த மாதிரி இல்லை. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி கிளாஷ் ஆஃப் கிளான்ஸில் அதுக்குள்ளே நம்ம அந்த ஸ்டோரி கிடைக்கிறத ஒரு ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போட்டுருவோம். ஏன்னா இந்த ரவுண்டு வந்து ஒரு மெயின் ஹைலைட்டு. இன்னும் நிறைய யூடியூபர்ஸ் பார்த்துருக்கேன். இந்த 5000 கப்பு இருக்கும்போது இந்த ரவுண்டில் 3 ஸ்டார் அடிக்கிறது தான் மெயினாக போடுவாங்க. இந்த 2 வீடியோவில் 3 வீடியோ இப்படி எடுத்து, ஆமாம் 2 வீடியோ எடுத்து போடுறத பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த அட்டாக்கிங் தான் மெயின். அவங்க 3 ஸ்டார் அழகாக அடித்து இந்த வீடியோவை எடுத்து போடுவாங்க. ஏன்னா அந்த குளோவாலில் 5000 கப்பில் இருக்கும். இந்த வீடை நம்ம எப்படி அடிக்கிறது? ஒரு நாளைக்கு 8 அட்டாக் தான் கொடுக்கான். 6 அட்டாக்கில் 8 அட்டாக் கொடுக்கானோ அவ்வளோதான். அன்றைக்கி 6 அட்டாக்னு நினைக்கிறேன். அப்புறம் அடுத்த நாள் 8 அட்டாக்கோ அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம நார்மலாக ஆடுற மாதிரி பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் அட்டாக் எடுக்க முடியாது. ஒரு நாளைக்கு இவ்வளோ அட்டாக்கிங் தான், இவ்வளோ அட்டாக் தான்ப்பா நீ பண்ண முடியும், இதுக்கு மேலே நீ அட்டாக் பண்ண முடியாது அப்படின்னு போய் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை அட்டாக் கொடுக்கான்? 8 அட்டாக். என்னடா அதுக்குள்ளே என்ன எல்லாம் செத்துட்டா, ராணி மட்டும் தான் இருக்கா. 61%, 62% டிராகன் என்ன ஆட பாருங்க சைடில். அதனால் 8 அட்டாக்கிங்னால அதனால் நம்ம வந்து ஓவராக பண்ண முடியல. சரி 8 அட்டாக்னாலும் போதும். அதனால் 8 அட்டாக்னாலும் ஏன் எத்தனை நாள் கொடுப்பான்? 6 நாள் பண்ணுற மாதிரி கொடுப்பானா, 7 நாள் பண்ணுற மாதிரி கொடுப்பானா? நான் இதோட எத்தனை நாள் பண்ணியிருக்கேன்? 2 நாள் பண்ணியிருக்கேன். ஒரு நாளைக்கு 8 அட்டாக்னாலும் 2 நாள் தான். அப்போ 3 நாள் கொடுப்பானா எப்படின்னு தெரில. அப்புறம் அது போய் டைம் முடிஞ்ச பிறகு கப்பு ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் இறக்குவான்னு நினைக்கேன். பார்ப்போம் கப்பு எப்படி இறக்குறான்ட்டு. அதுலேயும் கப்பு இறக்கும்போது நம்மளுக்கு இந்த ப்ளூ கலர் கப்பை வந்து பிரித்து கொடுப்பான். அதை பார்க்கணும், அது எப்படி கொடுக்கான்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். Okay, bye, see you, tata. இதில் வந்து பார்ப்பேனே கப்பு எவ்வளோ? 179. ஏ கப்பு 179 தானே? எல்லா டேக்கும் பண்ணிட்டேனா? ஆமாம், எல்லா டேக்கும் பண்ணியாச்சு. கப்பு பாருங்கள், 5260.